தம்பி, தம்பி, நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க. ஓ. என்னென்ன செய்கிற வேலை சரியா தம்பி இது? ஆ, ஏன் அண்ணே உங்களோட காணியா அது? தம்பி, அது எந்த காணியோ இல்லை அரச காணியோ, இப்போ நீங்கள் செஞ்ச வேலை சரியா அது? அது பால் வளவு தானே, அதான் கொண்டு போட்டிருக்கேன். தம்பி, நீங்கள் கழிவுகளை கொண்டு இதில் கொட்டுறதோட உங்களோட அலுவல் முடியுது. இதால மனுஷனுக்கு மட்டுமில்லை தம்பி, மற்ற உயிரினங்களும் பாதிக்கப்படுது இதால. தம்பி, நீங்கள் போடுற இந்த கழிவு பொருட்களால் நிலம், நீர், இந்த காற்று எல்லாம் பாழாகுது. இந்த கழிவுகளால் நாம் மட்டுமில்லை, நம்முடைய எதிர்கால சந்ததி நிறைய பாதிக்கும். இப்படி செய்கிறதால இவ்வளவு பிரச்சனைகளா அண்ணே? நான் கொஞ்சம் கூட யோசிக்கல அண்ணே. எந்த வளவு மட்டும் சுத்தமாக இருந்தால் போதுமன்ட்டுட்டு கண்ட கண்ட இடத்துல கொண்டு கழிவுகளை கொட்டிட்டு இருந்துட்டேன் அண்ணா. தம்பி, நான் சொன்னது ஒரு சில பிரச்சனைகள் தான், இன்னும் நிறைய இருக்கு. எதிர்காலத்தில் மனிதனே வாழ முடியாத ஒரு உலகத்தை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். தம்பி, இந்த கழிவுப் பொருட்களை மீள பயன்படுத்துகிற முறைகள், அதை அகற்றுற முறைகள் எவ்வளவோ இருக்குது. அதை ஒருத்தரும் கடைப்பிடிக்கிறோம் இல்லையே. தம்பி, நான் சொல்கிறேன்னு நீ கோவிச்சு கொள்ளாத. உனக்கு மட்டும் இல்லை இது, இதை பார்க்குற ஒவ்வொருவரும் உணர்ந்து நடந்தாங்களண்டா நல்லொரு சூழலை நாங்கள் உருவாக்கலாம். அண்ணா, யாரும் இந்த விஷயத்தை எனக்கிட்ட இப்படி சொன்னதும் இல்லை, இது போல் தெளிவுபடுத்தினதும் இல்லை. ஆனால் நீங்கள் எனக்கிட்ட சொல்லி எனக்கு புரிய வச்சிட்டீங்க. நான் இனி கண்ட கண்ட இடத்துலலாம் இந்த கழிவுகளை கொண்டு கொட்ட மாட்டேன். உணர்ந்துட்டேன் நான். இனி இந்த தவறை நான் செய்ய மாட்டேன். ஓ தம்பி, நீங்கள் உணர்ந்துட்டீர்கள். இதே போல் ஒவ்வொருவரும் உணர்ந்தா சந்தோஷம்தான்.